வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமः. ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறுதினத்திற்கு கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அப்போதுதான் தாங்கள் அனைவரும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் பதினைந்தாம் நாள் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் அன்றைய தினம் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி தனுர் மாதம் மார்கழி மாதம் பதினைந்தாம் நாள். ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. சூரியோதயம் காலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே. ருது ஹேமந்த் ருது. மாதம் ஆக்ரஹாயணம் மாசே தனுர் மாசே மார்கழி மாதம். பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி பதிமூன்று நாழிகை இருபத்தி ஓரு வினாடி. காலை பதினோரு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. இன்றைய சாத்த திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. அதாவது கலியுகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் ஜனனமெடுத்த பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பஞ்சமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நாம் பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானால் கண்டிப்பாக நமது குடும்பத்திற்கு பித்திருக்களுடைய சாபமானதும் பித்ருதோஷமானதும் கண்டிப்பாக வரும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. வாசரம் பானுவாசரை, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மகா நட்சத்திரம், மக நட்சத்திரம் அறுபது நாழிகை நாள் முழுவதும். இன்று காலை முதல் நாள் முழுவதும் மரண யோகம். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே மரண யோகம். இந்த தனுர் மாதம் மார்கழி மாதம் ஒன்றாம் நாள் முதல் இருபத்தி ஒன்பதாம் நாள் வரை இந்த தனுர் மாதம் தனுர் மாதமானது மார்கழி மாதம் சூன்ய மாதமாகவும் பீடை மாதமாகவும் இருப்பதால் தினந்தோறுமே நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான புதிய பணி, சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய விசேஷமானது தனுர் மாதம் மார்கழி மாதம் பதினைந்தாம் நாள், வேறு ஒன்றுமே இல்லை. இன்றைய ராகு காலமானது மாலை ஐந்து மணி இரண்டு நிமிடம் முதல் ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்ப முப்பத்தி முப்பத்தி ரெண்டு நிமிடம் முதல் இரண்டு மணி இரண்டு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி இரண்டு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இந்த மார்கழி மாதம் முழுவதுமே காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராட்டமம் உத்தராஷாடா நட்சத்திரம், உத்தராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி ஏழு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை சந்திராட்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம், உத்தராடா நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் இரவு ஏழு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராட்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி ஒரு நிமிடம் வரை சந்திராட்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி ஒரு நிமிடம் முதல் திங்கட்கிழமை அன்று காலை எட்டு மணி நாற்பது நிமிடம் வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.